படிவம் முப்பது ரெண்டாயிரத்தி ஒன்றியம் மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைப்பது உத்தேச உத்தேச ஆணையின் எதிர்த்து ஆட்சேபனை தெரிவித்தல் சார்பு. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் விவசாய கூலி வேலை செய்யும் மக்கள் அதிகம் உள்ளார்கள். தற்போது கிராம ஊராட்சி விதிக்கப்படும் வரிகளை கூட செலுத்த இயலாத நிலையில் உள்ளது. ஆரணி பேரூராட்சியுடன் இணைத்தால் வரிகள் பன்மடங்கு உயர்த்தப்படும். வரி வரிகளை செலுத்த இயலாத நிலை ஏற்படும். இவ்வூராட்சியில் எட்நூத்தி எழுபத்தி மூணு வாக்காளர்கள் மற்றும் முன்னூத்தி எண்பத்தி எட்டு குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். தினசரி கூலை கூலி வேலை சென்று வரும் மக்களுக்கு எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் திட்டத்தின் மூலம் கிடைக்கும் நூறு நாள் வேலை பறிபோகும். எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் திட்டத்தின் கீழ் தொண்ணூறு சதவீத மக்கள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும். தற்போது பசுமையாக உள்ள எங்கள் ஊராட்சியில் கேடு தீங்கு விளைவிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் மற்றும் அங்காடி அங்காடிகள் அமைக்கப்பட்டு சுகாதார சீர்கேட்டை விளைவிக்கும். இதுவரை அரசின்.